Welcome to RuthRak Cooking. இன்றைக்கி நம்ம ருத்ரா குக்கிங்கில் ஒரு அற்புதமான ரொம்ப ரொம்ப ருசியான ஒரு உப்புமாவை தான் செய்ய போகிறோம். இந்த உப்புமா வந்து இட்லி அரிசியில் தான் நான் செய்ய போகிறேன். இது அந்த அளவுக்கு டேஸ்ட் அற்புதமாக இருக்கும். நீங்கள் உண்மையிலே இதை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டீங்க. அடிக்கடி இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்ணுன்னு தோணும். அந்த உப்புமா எப்படி சேர்த்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உப்புமா செய்யறதுக்கு நான் இட்லி அரிசி தான் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் நல்லா 2-3 முறை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அதில் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். மினிமம் ஒரு 4 மணி நேரம் இது அப்படியே ஊறட்டும். இட்லிக்கு எப்படி ஊற வைக்கிறோமோ அதே மாதிரி தான். இப்போ 4 மணி நேரம் ஊறின பிறகு அதை நம்ம திறந்து பார்த்துடலாம். இப்போ நல்லாவே ஊறி இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு மிக்சியில் போட்டும் அரைச்சிக்கலாம், இல்லை கிரைண்டரில் போட்டும் அரைச்சிக்கலாம். நீங்கள் அதிகமாக இருந்தால் கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கோங்க. நான் அரை கிலோ தான் எடுத்துருக்கிறதால நான் மிக்சியிலே இதை அரைச்சிக்கிறேன். இது ரவை பதமாகவும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் மீடியமாக இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த இட்லி அரிசியில் செய்கிற இந்த உப்புமா வந்து உண்மையில் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இது சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்ன மாதிரி அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ நம்ம இந்த அரைச்சி எடுத்ததை நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட இன்னும் சில பொருட்களை நம்ம ஆட் பண்ணணும். அது என்னென்னு நம்ம பார்த்துட்டு அதையும் நம்ம மிக்சியில் தான் சேர்த்து அரைச்சிக்கணும். இப்போ அதுக்கு தேவையான பொருள் தான் நான் இங்கே வச்சுருக்கேன். அது என்னென்னு பார்த்துடலாம். அதே மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க, கழுவணும்னு கிடையாது, அதை அப்படியே எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். ஒரு எலுமிச்சை சைஸ் புளி, ஒரு 5 காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி, ஒரு 25 கிராம் இருக்கிற மாதிரி வெல்லம், ஒரு 2 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் தேங்காய்னா அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் தான் இதுக்கு டேஸ்ட்டு தரும். இப்போ இதை நம்ம எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி நம்ம அந்த அரிசி மாவு வச்சுருக்கோம் இல்லையா, அதை கூட இதை கலந்து வச்சுக்கலாம். கலந்து வச்சிட்டோம்னா ஒரு வாணல் எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே இதுக்கு தேவைப்படும். நான் ஒரு 50 mlக்கு மேலே எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாக இருந்துமே கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கடலப்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ரெண்டுமே சேர்த்து கொஞ்சம் வறுப்பட்ட உடனே ஒரு 3-4 காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் 4 கருவேப்பிலை. இதையெல்லாம் வறுத்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மாவை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கப்புறம் இதுக்கு இருக்கிற ஒரு ப்ராசஸ் வந்து இது நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அப்பப்போ மூடி வச்சுட்டு கலக்கணும், மூடி வச்சுட்டு கலக்கணும். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது நல்லாவே வேகும். இது இந்த மாதிரி வாணலில் தான் செஞ்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கலக்க முடியலைன்னா, நம்ம கை வலிக்குதுன்னா குக்கரில் கூட வச்சு இது வேக வச்சுக்கலாம். ஆனால் இதை நான் வாணலில் தான் செஞ்சுருக்கிறேன். விடாமல் கலந்துக்கிட்டே இருந்து இந்த மாதிரி கட்டி ஆகிடும். கட்டியான பிறகு அந்த வாணலில் கீழே அடியில் அப்புறம் கொஞ்சம் தடிமனாக சேரும். அது சக்கன்னு சொல்லுவாங்க. அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் இந்த உப்புமா கூடயே சேர்ந்து கலந்து கலந்து விட்டுட்டோம்னா சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணிங்கன்னா எவ்வளோ உப்புமா நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சாலுமே காலி ஆகிடும். பசங்க கூட இது நல்லா அவ்வளோ விரும்பி டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இது கரெக்டான பதம். இப்போ இந்த மாதிரி வந்த பிறகு சாஃப்டாக தான் இருக்கும், ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது. இந்த மாதிரி உப்புமா நீங்கள் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.